யார் யாரெல்லாம் நம்ம எதிரின்னு நினைக்கிறோமோ, யார் யார்ட்டெல்லாம் நம்ம பேசாமல் இருக்கிறோமோ அவங்க எல்லாத்துட்டையும் பேசிட்டு கிளம்பிடணும் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு ஃப்ளைட்டு டீட்டெயில் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி விடிய காலையில் மூணு மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும். ஓகேவா? இருபத்தி நாலாம் தேதி விடிய காலையில் மூணு மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும். அதுக்கு முன்னாடியே வந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஏழு பதினஞ்சுக்கு. ஆனால் நீங்கள் மூணு மணி முன்னாடியே வந்துடணும். நிறைய ப்ராசஸ் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது பேருங்கிறதுனால எல்லா ப்ராசஸையும் பார்க்கணும். அதனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து முன்னாடியே நீங்கள் வந்துடணும். மூணு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு அங்கே வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு எல்லாம் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ உங்கள் கையில் கொடுத்துருக்கோம்ல, பெண்கள் மூணு விஷயம் இல்லாமல் மக்கா வெளியில் வரக்கூடாது, ரூமை விட்டு. பெண்கள் மூணு விஷயம் இல்லாமல் வரக்கூடாது. ஃபஸ்ட்டு மக்கானா. மக்கானா இல்லாமல் வெளியில் வந்தீங்கன்னா நீங்கள் எந்த டீம்னே தெரியாது. பங்களாதேஷும் பாகிஸ்தான்லாம் ஏறக்குறைய ஒரே ஃபேஸ் கட்டாக இருக்கும். பங்களாதேஷும் நம்மளும் போனோம்னா ஒரே மூஞ்சாக இருக்கும். அதனால் யார் என்ன ஏதுன்னு தெரியாது. மக்கானா இல்லாமல் வெளியில் போகக்கூடாது. ரெண்டாவது ஐடி கார்டு. இந்த ஐடி கார்டு இல்லாமல் நீங்கள் வெளியில் வரக்கூடாது. மூணாவது ஃபோனு, செல்ஃபோன். எனக்கு வயசாகிடுச்சு, எனக்கு செல்ஃபோன் யூஸ் பண்ண தெரியாதுன்னெலாம் சொல்லக்கூடாது. சாதாரண ஒரு ஃபோனாவது எடுத்துகிட்டு வரணும். அந்த ஃபோனில் உங்களுக்கு சவுதியுடைய சிம் கார்டு போட்டு நாங்கள் கொடுத்துருவோம். சிம் கார்டு ஃப்ரீ, அதை நாங்கள் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். ரீசார்ஜ் மட்டும் நீங்கள் பண்ணிக்கணும். ரீசார்ஜ் மட்டும் பண்ணிக்கணும். அது நம்ம ஊர் காசுக்கு இரநூறு முந்நூறுரூவா தான் வரும். அந்த சிம் கார்டு, மக்கானா இது இல்லாமல் போகக்கூடாது. பேக் எங்கே தான் உங்கள் பேகு? உங்கள் பேக் எங்கே? பிரிங்க தான். ம் ஹாஜிமா இங்கே பாருங்கள். உங்கள் பேக்கு உள்ளே ஒரு பேக் இருக்கும். இந்த பேக்கு, இந்த பேக்கு இல்லாமலும் நீங்கள் வெளியில் போகக்கூடாது. இந்த பேக்கில் ஃப்ரண்டில் உங்களுடைய விசா காப்பி வச்சுக்கணும். ஃப்ரண்டில் விசா காப்பி உட்காருங்க தான். நான் சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்டு, நாங்கள் கொடுக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாமே ஒரு ஒரு காப்பி இருக்கணும். மேக்ஸிமம் நான் உங்களுக்கு கொடுக்குறதெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். எங்கே ஏர்போர்ட்டில் ஒரு டிக்கெட் காப்பி, விசா காப்பி, இது எல்லாத்தையும் இன்சூரன்ஸ் கொடுப்பேன். இது எல்லாத்தையும் ஒரு செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து கையில் வச்சுக்கணும். ப்ளஸ்ஸு உங்கள் பேக்கில் பெரிய பேக்லையும் சின்ன பேக்லையும் இந்த மாதிரி ஒரு மைக்காக இருக்கும். அதில் உங்கள் அட்ரஸ்ஸு இங்கிலீஷில், உங்கள் அட்ரஸ் இங்கிலீஷில் ப்ளஸ்ஸு உங்கள் ஃபோட்டோவை போட்டு வச்சுக்கணும். இன்கேஸ் இது நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த நம்பருக்கு தான் உங்களை கூப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னம்னா, உங்களுடைய ஃபோன் நம்பர், இந்தியா நம்பரு, அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய ஃபோட்டோ, ஒரு ஃபோட்டோ வச்சுக்கணும். முப்பது பேருக்கும் இதே மாதிரி பேக்காக இருக்கும். அப்போ யாரோட பேக்கு யாரோடதுன்னு நமக்கு கன்ஃபியூஸாக இருக்கிறதுனால இதில் வச்சுக்கணும். இந்த பேக்கு ஆண்களும் பெண்களும் வச்சுக்கணும். இதில் வந்து ஜம்ஜம் தண்ணி போடுற மாதிரி உங்களுக்கு போட்டிருப்போம். ஏறக்குறைய ஒரு அரை லிட்டர் ஜம்ஜம் தண்ணி ரெண்டு பாட்டிலில் நாலு பாட்டில் உள்ளே போடலாம். பெரிய பேக்காக தான் போட்டிருப்போம். இது எதுக்கு அப்படின்னா, நீங்கள் போனதுக்கப்புறம் மக்காவில் உங்களுக்கு நாங்கள் தண்ணி தரவே மாட்டோம், தண்ணி தரவே மாட்டோம். ஜம்ஜம் தண்ணி மட்டும்தான் குடிக்கணும் நீங்கள். ஸோ ஜம்ஜம் தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான மெத்தடில் தான் போட்டிருப்போம். நல்லா வெயிட்டு தாங்கும். நீங்கள் போன உடனே அம்மா போயிருக்காக, அதனால தான் சிரிக்கிறாங்க ஜம்ஜம் தண்ணின்னு சொல்லிட்டு. எங்கூட ஏற்கனவே எங்கள் டீமில் அத்தாவும் அம்மாவும் போயிருக்காங்க. ஜம்ஜம் தண்ணி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை இருக்குது. ஜம்ஜம் தண்ணியுடைய சிறப்பு மட்டும் சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் இஸ்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி, இஸ்லாம் பரவுறதுக்கு முன்னாடி ஒரு சஹாபி வர்றாங்க. வந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சொல்ல முடியாது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சொல்ல முடியாது, எங்கே முகம்மது எங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா கேட்டாவே கொலை பண்ணிடுவாங்க. அந்த காலகட்டத்தில் கூட என்ன செஞ்சாங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து அவர் பார்க்குறாங்க ரசூல்லாவை. ரசூல்லா பார்த்தோன்னே நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நான் இந்த பிரதேசத்துலேருந்து வர்றேங்கிறாங்க. இங்கே வந்து எவ்வளோ நாள் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஒரு மாதம் ஆகுதுங்கிறாங்க. அப்போ ஒரு மாதமாக நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டாங்க. இஷ்ரபூன ஜம்சம்ங்கிறாங்க. அப்போ ஜம்ஜம் தண்ணி விஞ்ஞானபூர்வமாக வேறு, எனக்கு டைம் இல்லை, என்னால் பேசவும் முடியலை. இன்ஷா அல்லாஹ் மக்கால வாய்ப்பு இருந்தால் அதோடைய இன்னும் விஞ்ஞானபூர்வமான நன்மையை சொல்கிறேன். நீங்கள் ஜம்ஜம் தண்ணி அடர்த்தியானது எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் குடலில் இருக்கக்கூடிய பதினாலு நாட்களும் ஜம்ஜம் தண்ணி மட்டும் போணுச்சுன்னா உங்கள் உடலில் மாற்றம் வரும். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு விஷயம் சொன்னேன். சில நோய்கள் காணாமல் போனது ஜம்சம்னால மட்டும்தான். சில நோய்கள் காணாமல் போ காணாமல் போனது ஜம்ஜம் தண்ணினால மட்டும்தான். அப்போ ஜம்ஜம் தண்ணி நீங்கள் எத்தனை கோடீஸ்வரனாக இருந்தாலுமே சரி, இந்த நாட்டுடைய பிரதமராகவே இருந்தாலும் அங்கேருந்து வந்து உங்கள் வீட்டுக்கு வந்தால் முட்டு கொண்டு தான் குடிக்க முடியும். அப்போ நீங்கள் அங்கே லிட்டரு கணக்கில் குடிக்கலாம், மக்காலையும் சரி மதீனாலையும் சரி. அப்போ நீங்கள் உங்கள் டார்கெட் எல்லாம் என்ன? நம்ம அங்கே போய் முக்கியமான விஷயங்கள் அங்கே மக்காவுலே செய்யக்கூடிய அமல்களில் என்னென்ன உண்டு? தவாஃப். ஏன்னா அந்த தவாஃப்ங்கிறது இந்த உலகத்தில் எங்கேயுமே செய்ய முடியாது, மக்கால மட்டும்தான் செய்ய முடியும். அப்போ மக்கால் அதிகமாக தவாஃப் செஞ்சு நன்மை எடுத்துக்கணும். அதே மாதிரி ஜம்ஜம் நீர், ஜம்ஜம் நீரை பொறுத்த வரைக்கும் நிறைய அதிக அதிகமாக குடிச்சுக்கணும். ஜம்ஜம் நீரை குடிக்க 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 அது ஒரு உவமையாக சொல்லுவாங்க. வரலாறு ரீதியாக இது எப்படின்னு ஆய்வு செய்யாதீங்க, ஒரு உவமையாக சொல்லுவாங்க. எப்படி தெரியுமா?
இந்த நகக்கண்கள் வழியாக, ஒவ்வொரு நகக்கண்கள் வழியாக ஜம்ஜம் நீர் பீறிட்டு வந்தது. அந்த அளவுக்கு நான் வயிறு முட்டை குடித்தேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு உவமையாக சொல்லுவாங்க. அரபுகளில் உள்ள ஒரு இலக்கண பன்மை அது. அந்த அளவுக்கு குடிச்சிருக்காங்க வயிறு முட்டை. அப்போ நீங்கள் வந்து ஜம்ஜம் தண்ணியில் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. வயிறு முட்டை குடித்தா திணறுமே, அதெல்லாம் எதுவுமே செய்யாது. உங்களை நான் வயிறு முட்டை ஒரு இடத்துல குடிக்க வைப்பேன், எங்கன்ட்டு நான் அங்கே போய் சொல்லுவேன் இன்ஷா அல்லாஹ். அப்போ வயிறு முட்டை நீங்கள் ஜம்ஜம் தண்ணீர் குடிக்கணும். இப்போ ஜம்ஜம் தண்ணியை வந்து ரெண்டு விஷயம் இருக்குது. ஜம்ஜம் தண்ணியில் வந்து